வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தேர்தலின் முடிவுக்கு பிறகு புதிய கட்சி புதிய சின்னம் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து நீக்கப்பட்டிருக்கும் ஓ பன்னீர்செல்வம் இன்றைய கூட தலைமைக்காக தவித்து வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் கட்சிக்குள் செல்ல முடியாத ஒரு சூழல், இக்கட்டான சூழ்நிலை, மிகுந்த ஒரு சிக்கலில் சிக்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் பல தோல்விகளும் பல இன்னல்களும் பல பிரச்சனைகளும் அவரை சூழ்ந்தாலும் அவர் அந்த ஒரு வெற்றியின் பாதையை விட்டு நகர்வதாக தெரிய இல்லவே இல்லை. ஏனென்றால் அதிமுக தலைமை மீட்டெடுக்கப்பட வேண்டும், அடிப்படை தொண்டர்கள் விருப்பத்திற்கேற்றபோல் தலைமை செயல்பட வேண்டும். தம்முடைய சர்வாதிகாரத்தின் பேரில் அதிமுகவை செயல்படுத்தி கொண்டிருக்கும் தற்பொழுது இருக்கக்கூடிய தலைமை அதை தகர்த்தெறிய வேண்டும் என்பதற்காக பல கட்ட முயற்சிகளையும் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தீவிரமாக இறங்கி வேலை பார்த்தார் என்றும் கூறப்படுகிறது. அதிலும் முதற்கட்டமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய முக்கிய அங்கமாக கருதக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பெரும் விதத்தில் வந்து அவர்களுடைய இரு சண்டைகளும் ஓபிஎஸ் சிபிஎஸ் இருவருக்கும் வந்து அவர்களுக்குள்ளே நடக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் போய் கொண்டிருக்கும் சூழலில் காலமும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு நகர்ந்து கொண்டிருக்கும் சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஒன்று வந்துவிட்டது. அந்த தேர்தலில் பெருசாக என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா ஒன்று, அந்த தேர்தலில் நிற்கணும்னா எதனா ஒரு கட்சியில் கூட்டணி வைக்கணும், இல்லைன்னா கட்சியில் சேரணும். அது எதுவுமே பண்ணாத ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட்டணி வச்சிட்டார் பாஜகவுடன். கூட்டணி வச்சுட்டு சரி பாஜக சின்னத்தில் நின்னா தானே தவறாக மாறிடும், அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா சுயேட்சை சின்னத்தில் நின்றுவோம், பாஜகவுடன் கை கோர்த்துடலாம், சுயேட்சை சின்னத்தில் நின்றுலாம் அப்படின்ற ஒரு முடிவையும் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் எடுக்கிறார். அந்த ஒரு முடிவாக தான் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சுயேட்சை சின்னத்தில் நின்று ராமநாதபுரம் தொகுதியில் வந்து நிற்கிறார். ஓகேங்களா, பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடங்களில் நிற்கிறாரு. என்னதான் வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு கட்சியில் வந்து தலைமையிலோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து தூக்கி இருந்தாலும் கூட அவருக்கான ஆதரவு என்பது துளி கூட குறையவில்லை, பெருகி கொண்டே தான் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் அல்லவா, அப்பொழுது அவருக்கான ஆதரவு என்பது இருக்கும். முக்கியமாக தென்மண்டலத்தில் முழு ஆதரவு என்பது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தான். எடப்பாடியை காட்டிலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பெரும் ஆதரவு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் கூட தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் அனைத்தும் மாறிக்கொண்டே போகிவிடும் அப்படின்றதான் ஒரு யதார்த்த உண்மையாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து மாற்றி விடலாம், ஆனால் ஒன்றொன்றாக மாற்ற வேண்டும் என்று வந்து நினைக்கிறார். அதாவது அடிப்படையிலிருந்து மாற்றப்பட வேண்டும். எம்ஜிஆர் அவர்கள் வழிவகுத்த கொள்கையை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மாற்றணும் அப்படின்றதுல உறுதித்தன்மையாக இருக்கார். ஸோ அதனால் கண்டிப்பாக நான் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. ஏனென்றால் இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்காக திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி என்று பலவிதமான கட்சிகள் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறார். அதில் ஓபிஎஸும் ஒருவர். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் இந்த ஒரு ராமநாதபுரம் தொகுதியில் பெரும்வாரியான ஆதரவை தம்வசம் படுத்திருக்கிறாரா ஓபிஎஸ் அவர்கள் என்று நம்ம வந்து அதை பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்ன நடக்கிறது என்பதை பார்க்கலாம். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.